அண்மை செய்தி, மதுரை தண்டாயுதபாணி கோவில் தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்த வேண்டும் என்ற உத்தரவு தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மதுரையில் தண்டாயுதபாணி கோவிலில் தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்த கோவில் செயல் அலுவலர் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் அந்த உத்தரவானது தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. தட்டு காணிக்கை தொடர்பாக உத்தரவு பிறப்பித்த கோவில் செயல் அலுவலரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவில் நிர்வாகத்தினர் தன்னிச்சையாக உத்தரவு பிறப்பித்ததாக அறநிலையத்துறை இணை ஆணையர் விளக்கம் அளித்திருக்கிறார். இதனால் மதுரை தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் சுற்றறிக்கை தொடர்பான இந்த விவகாரத்தில் தற்போது இந்த உத்தரவானது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். தற்போது மதுரை தண்டாயுதபாணி கோவிலில் தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்த வேண்டும் என்ற கோவிலின் செயல் அலுவலரின் உத்தரவானது தற்போது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை தரப்புல என்னென்ன விளக்கங்கள் அளிக்கப்பட்டிருக்கு, தொடர்பான முழு விவரங்கள்.
மதுரை நேதாஜி சாலை, மதுரை மாநகர் பகுதியில் இருக்கக்கூடிய நேதாஜி சாலையில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலானது இருந்து வருகிறது. அங்கு மதுரை மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ஏராளமான பக்தர்கள் தினசரி அவர்கள் வழிபாடு நடத்துவார்கள். இந்த நிலையில்தான் தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுடைய செயல் அலுவலர் கடந்த ஏழாம் தேதி ஒரு அறிக்கை ஒன்றை சுற்றறிக்கை மாதிரி வெளியிட்டுள்ளார். அந்த சுற்றறிக்கையின் போது திருக்கோவிலில் அர்ச்சகர்களின் தட்டுகளில் பக்தர்களால் போடப்படும் காணிக்கையின் உண்டியலை செலுத்த உத்தரவிடப்படுகிறது. இவ்வாறு அர்ச்சகர்கள் தட்டில் வரப்பெறும் காணிக்கைகள் உண்டியலில் செலுத்தும் பணியினை திருக்கோவில் மணிய மற்றும் காவலர்கள் கவனித்தல் வேண்டும் எனவும், தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்தாத அர்ச்சகர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையானது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. ஏனால் ஏனென்றால் இது போன்ற அர்ச்சகர்களுடைய தட்டில் விழக்கூடிய அந்த காணிக்கைகளை அதனை பெற்று அதனை உண்டியலில் செலுத்துவதற்கு தனியாக அலுவலர்களை நியமிப்பதோடு மட்டுமல்லாமல் அதனை கண்காணி கண்காணிக்க வேண்டும். அதே போன்று அந்த அர்ச்சகர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டது. ஒட்டுமொத்தமாக உள்ள அர்ச்சகர்கள் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். உடனடியாக இந்த சுற்றறிக்கை திரும்ப பெற வேண்டும் எனவும் கூட அறிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த நேதாஜி சாலை பகுதியில் உள்ள தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலினுடைய சட்டப்பிரிவு நாற்பத்தி ஆறு மூன்று மற்றும் அறுபதின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட திருக்கோவிலாகும் எனவும், இந்த திருக்கோவிலில் பணிபுரியும் அர்ச்சகர்களுக்கு காலமுறை ஊதியத்தில் சம்பளம் நிர்ணயம் செய்யப்பட்டு ஊதியம் வழங்கப்படுவதால் ஆரம்ப காலத்திலிருந்து பக்தர்கள் அளிக்கும் தட்டு காணிக்கைகள் திரு திருக்கோவிலுடைய கணக்குகளில் வரவு வைக்கப்படும் வழக்கம் நடைமுறையில் இருந்து வருகிறது எனவும், இருந்த போதிலும் திருக்கோவில் செயல் அலுவலரால் தட்டு காணிக்கை தொடர்பாக ஏழாம் தேதி அன்று பிறப்பித்த உத்தரவு திருக்கோவில் செயல் அலுவலரால் திரும்ப பெறப்பட்டுள்ளது எனவும், மேற்படி உத்தரவினை திருக்கோவில் தக்காரிடம் கலந்து ஆலோசிக்காமல் செயல் அலுவலர் தன்னிச்சையாக உத்தரவு பிறப்பித்துள்ளதால் இந்த திருக்கோவில் செயல் அலுவலரிடம் அது தொடர்பாக விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் மதுரை மண்டல இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர் செல்லத்துரை தரப்பில் ஒரு விளக்க அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. மதுரை நேதாஜி சாலையில் உள்ள அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுடைய அந்த அர்ச்சகர்களுடைய தட்டில் விழக்கூடிய காணிக்கையை உண்டியலில் போடுவது தொடர்பான ஏற்கனவே சுற்றறிக்கை ஏழாம் தேதி வெளியான நிலையில் தற்பொழுது அந்த சுற்றறிக்கை திரும்ப பெறப்படுவதாக செயல் அலுவலர் தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது போன்ற இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் செயல் அலுவலர் தன்னிச்சையாக இது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் எனவும் அது தொடர்பாக விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் இந்து அறநிலையத்துறை தரப்பில் தற்பொழுது ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.